அந்த நேரான பாதை என்ன என்பதை அல்லாவே விளக்கி தருகிறான். அன்அம்த அலைஹிம் சிராத்தல்லதீன அன்அம்த அலைஹிம், எப்படிப்பட்ட நேரான பாதை என்றால் எவர்களின் மீது நீ அருள் புரிந்தாயோ அவர்களுடைய பாதை. ஆக இறைவன் எவர்கள் மீது அருள் புரிந்தானோ அப்படிப்பட்ட நேரான பாதை இறைவா எங்களுக்கு காட்டுவாயாக என்று ஒரு துவாவை இறைவன் சூரா ஃபாத்தியாவில் முஸ்லிம்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றான். அப்போ இந்த அருட்கொடை பெற்றவர்கள் யார் என்பதை பற்றி நாம் விடை காண்பதற்கும் திருக்குர்ஆனுடைய துணையை நாம் நாட வேண்டியிருக்கிறது. இதற்காக வெளியே செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ என்ன என்று பார்க்கின்ற போது இதற்கான ஒரு விளக்க உரையாக இறைவன் திருக்குர்ஆனிலேயே இன்னொரு வசனத்தில் மிக தெளிவான முறையில் இவ்வாறு எடுத்து கூறுகின்றான். ஒமை யுத்தில்லாஹ வர் ரசூலா ஃபஉலாயிக மஅல்லதீன அன்அமல்லாஹு அலைஹிம் மினன் நபியீன வ சித்தீகீன வ ஷுஹதாய் வ சாலிஹீன் வஹசுன உலாயிக ரஃபீகா. இதில் அல்லாஹ் கூறுகின்றான், எவர் அல்லாவையும் இந்த ரசூலையும், அதாவது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் கட்டுப்பட்டு நடப்பாரோ அவருக்கு நபி, சித்திக், ஷுஹதா, சாலிஹ் ஆகிய நான்கு பதவிகளை வழங்குவதாக அல்லாஹ் இதில் வாக்குறுதி அளித்திருக்கின்றான். ஆக இதில் நான்கு விதமான தரஜாவை, படித்தரங்களை இறைவன் வகுத்திருக்கின்றான். அப்போ அதற்கு இரண்டு நிபந்தனைகள் தான் அல் அல்லாஹ் வகுத்திருக்கின்றான். ஒன்று, அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும். இன்னொன்று, ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும். இவ்வாறு நீங்கள் இந்த இரண்டு பேருக்கும் கட்டுப்பட்டு நடப்பீர்கள் என்றால் இந்த அருட்கொடை பெற்றவர்களுடைய அந்த வழியில் நான் உங்களை நடத்துவேன். ஆக எந்த நேரான பாதையை பற்றிய ஒரு துவாவை இறைவன் சூரா ஃபாத்தியாவில் கற்றுக் கொடுத்தானோ அந்த நேரான பாதை, அந்த நேரிய வழி எது என்பதை இறைவன் இந்த சூரா நிசாவில் நமக்கு தெளிவுபடுத்தி இருக்கின்றான். இந்த அடிப்படையில் கண்டிப்பாக நபிமார்கள் தோன்றுவார்கள். அதே மாதிரி சித்தீக்கும் இந்த உம்மத்தில் தோன்றியிருக்கின்றார்கள். பல ஷஹீதுகளும் இந்த உம்மத்தில் தோன்றியிருக்கின்றார்கள். சாலிஹீன் என்று கூறப்படுகின்ற நல்லடியார்களும் கூட இந்த உம்மத்தில் தோன்றியிருக்கின்றார்கள். எனவே இந்த அடிப்படையில் இந்த உம்மத்தை, இந்த உம்மத்திலிருந்து எவர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றுவார்களோ அவர்களும் இந்த உம்மத்தை சீர்திருத்துவதற்காகவே இப்படிப்பட்டவர்களாக தோன்றுவார்கள் என்பதை நாம் தெரிந்து வந்திருக்கின்றோம். இந்த அடிப்படையில் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, நபியாக ஆக மாட்டார், ஆனால் அவர் நபியோடு இருப்பார், அதுவும் மறுமையில் தான் இருப்பார். மா என்ற ஒரு வார்த்தை வருகின்றது, அதற்கு சொல் அர்த்தம் வந்து உடன் இருத்தல் என்பதாகும். அப்போது நபியை சார்ந்தவராக இருக்க மாட்டார், நபியாகவே மாற மாட்டார், நபியோடு இருப்பார் என்ற ஒரு அர்த்தத்தை கொடுக்கின்றார்கள். ஆனால் மா என்பதற்கு உடன் இருத்தல் என்ற பொருள் மட்டும்தானா என்று பார்க்க போனால், அப்போ அப்படியே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவர்கள் நபியாக ஆக மாட்டார், நபியோடு அவர்கள் இணைந்திருப்பார், அதுவும் மறுமையில் என்று அர்த்தம் கொடுப்போம் என்றால் பிறகு பிறகு வருகின்ற மூன்று பதவியையும் கூட மறுக்க வேண்டியது வரும். அது என்ன? அதாவது யாரும் சித்திக்கும் ஆக முடியாது, சித்திக்கு ஆக முடியாது, சித்திக்கோடு இருப்பார்கள், அதுவும் மறுமையில் இருப்பார்கள் என்று பொருள் கொடுக்க வேண்டியது வரும். அப்போ ஹசரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சித்திக் என்ற பதவியை இந்த உலகத்திலேயே பெற்றார்கள்.